ஓம் ஸ்ரீ சந்தன மகாதேவியே போற்றி போற்றி. சக்தியின் நிலையிடம் மனிதர்கள் பிரார்த்திக்கின்றனர் எனில் பிறவிகள் பல உண்டு என்றே பொருள்படும். ஆதிசக்தியின் அம்சமாய் பூமித்தாய் நிலைக்கின்ற யாம் சதுரகிரி உச்சியில் சிவனின் ஆட்சி பீடத்தில் சக்தியின் ரூபமாய் வெளித்தோன்றி மானுட ஆன்மாக்களை ஈர்த்தும் செயல்புரிகின்றோம். எமது சக்தியின் நிலை ரூபமாய் பிரதிஷ்டை கண்டுள்ளது சித்தர்களின் ஆற்றல்களினால் என்று உணர்க. பூர்வ காலம் என்பது சக்தியின் வீரியம் நிறைந்த காலமாகும். கலி எல்லையிலோ போராடுவதற்கே சக்திகள் யாவும் விரயமாகின்றன. கலியினை எதிர்த்து போராடுவதே எமது நிலையாகும். ஒவ்வொரு மனிதனின் அறிவே கலியாகும். உயிர் சக்தியே ஆதிசக்தியும் ஆகும். எனில் அறிவினோடு போராடி அதனை மாய்த்துவிட உயிர் அணு எனும் வெப்பசக்தி விரயம் ஆகின்றது. கலியுக எல்லையில் ஆதிசக்தியே கலியோடு எதிர்த்து போரிடும் ஆற்றல் பெற்றவள் என்பதன் பொருள் என்ன? பெருகுகின்ற அறிவு அணுக்களே அகங்காரம் எனும் பெரும் மாயக் கழிவுகளை உருவாக்குகின்றது. வெப்ப அணுக்களாகிய துணை அணுக்கள் அளவிற்கு அதிகமாய் உற்பத்தியாவது நன்றன்று. எனினும் மனிதர்கள் சிறு பிராயம் முதல் குழந்தைகளுக்கு அறிவினையே ஊக்குவித்து பெருக்கையும் பெருமையடைகின்றனர். அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அளவிற்கு மிஞ்சுகின்ற அறிவே ஒரு மனிதனை இறைவனை அடைய விடாது தடுத்துவிடும். மானுட ஆன்மாக்களை யாம் சக்தி நிலைகள் கொண்டே காத்து வருகின்றோம். எனினும் அறிவினோடு போராடி போராடி யாம் களைத்து விட்டோம். முற்றிலுமாக ஒரு மனிதனின் அறிவினை நொடி பொழுதினில் யாம் நீக்கிவிட இயலும். மாய அரக்கனாகிய அறிவினை பூரணமாய் அழித்துவிட்டால் ஒரு மனிதனின் நற்கதியான ஆன்ம ஒளியினை நோக்கி பயணிக்க இயலாது. அறிவு சக்தி ஒன்றே இறைவனின் இருப்பிடம் நோக்கி பயணிக்கத் தூண்டும். அறிவின் சக்தி என்பது அகங்கார கழிவினை உருவாக்கிடாது நிலைக்க வேண்டுமெனில் அறிவு என்பது ஆன்ம ஒளியினை நோக்கி பயணிக்கவே தூண்டிடல் வேண்டும். எனினும் புரிதலுக்கு அகப்படாத உணர்வுகளை அறிவு ஏற்காது. மனம் என்னும் கருவியினை ஆழமாய் உட்செலுத்தி அறிவிற்கு பாடம் புகட்டுவதே உயிரின் கடமையாகும்.
அன்பு மானுடர்களே, அகிலத்தின் தாய் உரைக்கின்றேன். அறிவின் உச்சம் என்றுமே பேராபத்துக்களை உருவாக்கும். அறிவினை திசை திருப்பி இறைவனிடம் செலுத்துங்கள். உள் ஒளியான ஆன்மாவிடமும் செலுத்துங்கள். ஏனெனில் பெரும் கலியினால் ஆட்கொண்டு அகங்கார கழிவுகள் அடங்கிய அரக்கர்களாய் எண்ணற்ற ஆன்மாக்கள் அழிவுற வேண்டிய காலம் உதித்துள்ளது. கலி எல்லையில் மனிதர்களின் அறிவிற்கும் மனிதர்களின் அறிவிற்குமே போராட்டம் நிகழும். இறைவன்பால் உணர்வினை செலுத்துங்கள். ஆதிசக்தியாகிய யாம் இனிவரும் காலங்களில் மனிதர்களுக்கு அறிவினை பெருக்கும் சக்தியினை அளிக்க இயலாது. யாம் சிவனுள் ஒடுங்கி உள்ளோம் எனில் சிவமாய் விளங்கும். அகஜோதியாம் ஆன்மாவினை உணர்ந்து இறைவனின் பிரபஞ்ச இயக்கத்திற்குள் பிரவேசித்திடுங்கள். யாம் ஒடுங்கினால் புவியின் இயக்கமே மெல்ல மெல்ல ஒடுங்கும் என்பதனையும் உணருங்கள். ஆளத் துவங்கவுள்ள ஆதி சிவனின் ஆட்சியில் மாறுபட்ட கருணை நிலையே சித்திக்கும். சிவ ஆட்சி மலரத் துவங்க உள்ள காரணத்தினால் எளிதாய் விட்டு விடுதலை அடையவும் இயலும். சிவனாரே புவியினை பூரணமாய் ஆக்கிரமிப்பார். உயர்வு நிலைகள் மாற்றமடையும். மனிதனின் இயக்கமே முற்றிலும் மாறுபடும். விடுதலை அடைவோர் விண்ணை நோக்கியும் அறிவினை பெருக்கி மாயையில் வீழ்வோர் புவியின் பாதாள உலகம் நோக்கியும் பயணிப்பர். விண்ணோக்கி பயணிக்க அறிவினை துறந்து உணர்வினை பற்றி தேவர்களாக உருமாற வேண்டும். அறிவினையே பெருக்கினால் அரக்கர்களாய் பாதாள உலகினில் மாத்திரமே வாழ்ந்திடவும் இயலும். உணர்வது உங்களின் கடமை, எடுத்துரைப்பதே தாயின் கடமை. பூரண நல் வாழ்த்துக்கள். இந்த செய்தியில் அன்னையானவர் சந்தன மகாதேவியாக சதுரகிரியில் வீற்றிருந்து இந்த செய்தியை நமக்கு வழங்கியுள்ளார்கள். ஆக இப்போ சிவனாட ஆட்சி துவங்கிவிட்டது. இது சத்திய யுக கால ஆட்சி.
ஏப்ரல் 14, 2025 அன்று முதல் சத்தியயுகத்தின் முதல் ஆண்டு முதல் நாள் துவங்கிவிட்டது. அதனால் இது சிவபெருமானின் ஆட்சி காலம். இந்த ஆட்சி காலத்தில் மனிதர்கள் யாவரும் அறிவினை பெருக்காதீர்கள். அறிவினை இனி வரும் காலங்களின் யாம் அறிவை பெருக்கும் சக்தியை அளிக்க மாட்டோம் அப்படின்னு வேற ஆதிசக்தி தாய் சொல்கிறாங்க. இந்த கலிகாலத்தில் மனிதர்களுடைய அறிவிற்கும் இன்னொரு மனிதனின் அறிவிற்குமே தான் போராட்டம் நிகழும். இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அப்படி தான் இருக்குது. மிகப்பெரிய ஆணவ அறிவு கழிவுகள் இப்பொழுது வெளிப்படும். ஏன்னா கலியுகம் முடியுது, சத்திய யுகம் ஆரம்பித்து விட்டது. அதனால் ஸோ ஒவ்வொரு மனிதனுடைய அறிவே தான் கலியாகும். நம்ம உடம்புல உயிர் சக்தி, அதாவது வெப்பம் யார் உடம்புல நல்லா நன்றாக இருக்குதோ அவர்களுக்கு உடல் நல்லா ஆரோக்கியமாக திடமாக உள்ளது அப்படின்னு தான் பொருள். ஏன்னா உயிர் சக்தி நல்லா பெருகி இருந்ததுன்னா வெப்ப ஆற்றல் உடல் முழுவதும் பரவும். அதே மாதிரி குளிர்ச்சியான தன்மையும் அது கொடுக்கும். அந்த மாதிரி மற்றவங்க தொட்டாங்கனாக்கா நம்மளோட உடல் சூடாகவும், நமக்கு நாமளே அதை சென்ஸ் பண்ணும்போது உடலில் ஒரு குளிர்ச்சி தன்மையும் இருப்பது போல் நமக்கு தோன்றும். இப்படியாக இந்த ஆதி மகா தேவி அவங்க இந்த செய்தியை அருளுரையை சொல்லியிருக்காங்க. இந்த செய்திகள்லாம் அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் Anbaalayam.com என இணையதளத்தில் சென்று எந்த மாதிரியான தெய்வங்கள்லாம் பங்கு கொண்டு இந்த யுக மாற்றத்தை நிகழ்த்தினார்கள் என்பதை நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் இனி வரும் காலங்களில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ உள்ளது. அதிலிருந்து அனைத்து மக்களும் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியெல்லாம் உங்களுடைய அறிவிற்கு எட்டும் வகையில் எடுத்து உரைக்கின்றோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.